அனைவருக்கும் வணக்கம். நம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்கள் அனைவருக்கும் நலவாழ்வின் வாழ்த்துக்கள். குடி மற்றும் போதை சம்பந்தப்பட்ட பல்வேறு காரணங்கள், அதிலிருந்து விடுபடுகிற வழிமுறைகளை பற்றி நாம் பேசி வருகிறோம். உங்களில் அநேகம் பேர் பயன்பெற்று வருகிறீர்கள். தொடர்ந்து இந்த பதிவையும் பார்ப்போம். இந்த பதிவில் ட்ரங்கோர்ஷியா என்ற ஒரு நோய் இருக்கிறது. இந்த ட்ரங்கோர்ஷியா நோய் என்பது இன்று எல்லா இடங்களிலும் பரவலாக வேகமாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். குறிப்பாக இளைய தலைமுறைக்கு மிக நெருக்கமாக இருப்பது இந்த நோய். காரணம், இந்த ட்ரங்கோர்ஷியா என்ற நோய் பீடிக்கப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் அவருடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் போதை வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். அதுவும் போதை அளவுக்கு அதிகமாக அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் அதை குடிக்க வேண்டும், மது அருந்த வேண்டும், போதை உட்கொள்ள வேண்டும், அதை அந்த நிலையிலேயே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். போதை குறைந்துவிடக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு பசி எடுக்கும், நன்றாக பசி எடுக்கும், ஆனால் சாப்பிட மாட்டாங்க. காரணம் ரெண்டு காரணங்கள். ஒன்று, அந்த பசி எடுக்கிற பொழுது சாப்பிட்டால் ஒன்று வயிறு நிறைந்துவிடும், மீண்டும் குடிக்க முடியாது. அதைவிட கூடுதலாக பசி எடுக்கும் பொழுது அந்த உணவு உட்கொண்டால் உடம்பு பெருத்திரும், உடல் எடை போட்டு விடும் என்று பயந்து கொண்டு மது அருந்துவார்கள், போதை எடுப்பார்கள், ஆனால் சாப்பிட மாட்டார்கள். இந்த நிலைக்கு பெயர்தான், நோய்க்கு பெயர்தான் ட்ரங்கோர்ஷியா. இது உடலில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் இருக்கிறவர்கள் போதை ஏற்றிக்கொண்டே இருப்பார்கள், மிதந்து கொண்டே இருப்பார்கள், ஆடி பாடிக்கொண்டே இருப்பார்கள், அப்படியே மட்டையாகி விடுவார்கள். ஆனால் சாப்பிட மாட்டார்கள். கொடூரமானது. அப்ப இது நாள் கணக்கா, மாத கணக்கா, ஆண்டு கணக்கா வருகின்ற பொழுது உடல் ரொம்ப மெலிந்து விடும். அதோடு பலவிதமான நோய்களும் சேர்ந்துவிடும்.
அன்பர்களே, இன்றைய சமுதாயத்தில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல கரையான்களைப் போல ஊடுருவி தனிமனித வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் இந்த ட்ரங்கோர்ஷியா. இது அந்த மது எடுக்கிற அந்த இளைஞனையோ இளம்பெண்ணையோ மட்டும் பாதிப்பது கிடையாது. அவர்கள் குடித்துவிட்டு அழகையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் உடலில் ஏற்படுகிற பாதிப்புகளை பற்றி கவலை கொள்வது கிடையாது. இந்த இளம் தலைமுறையினருக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. எனவே அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய தரப்பில் நாம் மிகவும் முடிந்த வரையில் பிறருக்கு எடுத்து சொல்லி, இந்த ட்ரங்கோர்ஷியா என்பது ஒரு கரையானுக்கு ஒத்த ஒரு நோய். கண்ணுக்கு தெரியாமலேயே உள்ளுக்குள்ளே இருந்து தொடக்கத்தில் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் மது அருந்துவதால் நாட்கள் செல்ல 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 உடலில் இருக்கிற அனைத்து சத்துக்களை உறிஞ்செடுத்து விட்டு நம்மை எலும்புக்கூடாக மாற்றிவிடும். எனவே கவனமாக இருப்போம். இந்த நோயிலிருந்து விடுபட, இதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு தெளிவு பெற நாம் மனநல மருத்துவரை பெற்று, ஆலோசனை பெற்று, நலவாழ்வு பெற்று தொடர்ந்து தெளிவு வாழ்க்கை வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.